Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மிக நம்மோடு நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் idumpavanam karthick இணைந்திருக்கிறார். கார்த்திக், நேற்றைய தினம் கூட நாம் தமிழர் கட்சியினர் இந்த கொடூரம் நிகழ்ந்த இடத்திற்கு அருகிலேயே போதைப் பொருட்களை சட்டவிரோதமாக விற்றதை கண்டறிந்து வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இது போன்ற குற்றங்கள் தொடருவதற்கு காரணம் குற்றவாளிகளுக்கு காவல்துறை மீது அச்சமில்லையா? ஏனென்றால் அண்ணா பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், இங்கேயுமே ஏற்கனவே குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர்கள் தான் கைதாகி இருக்கிறார்கள். இல்லை போதைப் பொருள் புழக்கம் தான் இதற்கு காரணமா?
ஆளும் திமுக அரசோட மிக மோசமான நிர்வாக சீர்கேடு தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். ஏன்னா இது திமுக ஆட்சி நடக்கக்கூடிய முதல் சம்பவம் இல்லை, தொடர்ச்சியா நடந்துட்டு வருது. இதுல நம்ம அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள வந்து நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை எடுத்துக்கலாம். அதுல வந்து கல்லூரி வளாகத்துக்குள்ள, அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள வந்து உள்ள போய் ஒருத்தன் பாலியல் வன்கொடுமை பண்றான். இதுல அவன் யார் அப்படின்னு பார்த்தா அவன் குற்ற பின்புலம் கொண்டவன், அவன் சரித்திர பதிவேட்டு குற்றவாளி. ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி தான் அவனோட நடவடிக்கைகள் வந்து கண்காணிக்கப்படணும், அவனை அவனை வந்து எப்போதுமே கண்காணிப்புக்குள்ள வச்சுக்கணும். ஆனா அவன் சர்வசாதாரணமா அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள போய் குற்றத்தை செஞ்சுட்டு எந்தவித தயக்கமும் இல்லாம வெளில வர்றான்னா அப்ப அவனுக்கு இருந்த அதிகார வலைப்பின்னல் என்ன அப்படிங்கிற கேள்வி வந்துச்சு. அந்த சமயத்துல அவனை மட்டுமே முதல்ல அவனை காப்பாற்ற முயற்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் காப்பாற்ற முடியாது, ஊடகங்கள் செய்தி ஆக்கிச்சுன்னு தெரிஞ்ச உடனே அவனை மட்டும் அதுல பலிகடா ஆக்கிட்டு மற்ற யாரையும் வந்து அதுல தொடர்புடைய வலைப்பின்னல் எல்லாத்தையும் அறுத்துட்டு பாக்கி எல்லாரையும் தப்பிக்க விட்டாங்க. அவன் மட்டும்தான் சிக்கணும் அதுல. இப்ப இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து இது ஒரு பொது சமூகத்தால ஒரு கேள்வியை திட்டமிட்டு பரப்புறாங்க. என்னன்னா அந்த நேரத்துல அந்த பெண்ணுக்கு என்ன வேலை, அந்த ஆணுக்கு என்ன வேலை அப்படின்னு. அவங்க அந்த நேரத்துல அங்க எங்க இருந்தாலும் அவங்களுக்கான பாதுகாப்பு வழங்குறதா ஒரு அரசோட கடமையா இருக்க முடியும். இதுல அந்த மூணு பேர் அந்த அந்த பாலியல் குற்றத்துல ஈடுபட்டு அந்த அந்த குற்றவாளிகள் மூணு பேரும் பார்த்தா அவங்களுக்கும் குற்ற பின்பலம் இருந்திருக்கு, அவங்க மேல கொலை வழக்கெல்லாம் இருந்திருக்குது. அப்ப அவங்களும் சரித்திர பதிவேடு குற்றவாளியா தான் இருக்கணும். அப்ப அவங்க அங்க போய் மது அருந்துறாங்கன்னா அது எப்படி ஒரு ஒரு முக்கியமான பகுதியில ஒரு விமான நிலையத்துக்கு பின்புற பகுதியை வந்து கண்காணிப்பு இல்லாம அங்க வந்து ஒரு வெளிச்சம் இல்லாம சிசிடிவி கேமரா கூட இல்லாம எப்படி இருக்க முடியும்? அப்ப ஆளும் அரசு வந்து மிக மோசமான நிர்வாக சீர்கேட்டை வந்து கையாளுது. ஒவ்வொரு முறை குற்றம் நடந்துட்ட பிறகு அதில் தொடர்புடைய குற்றவாளிகளை வந்து ஒண்ணு கையை உடைக்கிறது, இல்ல காலை உடைக்கிறது, இல்ல வந்து சுட்டு பிடிக்கிறது, சுட்டு பிடிச்சு மக்களோட கோபத்தை வந்து தணிக்கிறது. அப்ப இந்த சுட்டு பிடிப்பதால அந்த குற்றம் குற்றங்கள் முழுவதுமாக அந்த நின்றுமானா இருக்காது. அவனுக்கான தண்டனையை உறுதி செய்யணும். நாம இப்ப நாம சம காலத்துல பாக்குறோம், போரூர்ல வந்து தர்ஷினிங்கிற ஒரு குழந்தைய வந்து வன்கொடுமை செஞ்சு கொன்னவன், தன்னோட தாயையும் கொன்னவன், அவன் வந்து சட்டத்தின்படியிலிருந்து தப்பிச்சிட்டான். அவன் மேல வந்து தூக்கு தண்டனைன்னு கொடுக்கப்பட்டிருந்துச்சு, ஆயுள் தண்டனையை மாத்தப்பட்டுச்சு. கடைசியா பார்த்தா அவன் வந்து முழுதும் விடுதலை ஆயிட்டான். அப்ப இந்த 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 அமைப்பு முறையை நம்ம என்ன சொல்றது? அப்ப ஒவ்வொரு முறையும் குற்றம் நிகழ்ந்துட்ட பிறகு அவனை சுட்டு பிடிக்கிறது, அவனை செய்யறதுலாம் எப்படி செய்ய இருக்கும்? இதுல இந்த குற்றங்களுக்கெல்லாம் முதன்மையான காரணம் என்னன்னு பாக்குறப்ப, ஒரு அவன் வந்து நிறைந்த போதையில் இருக்கான், நிறைந்த போதையில் இருப்பதாலதான் அவனுக்கு வந்து இவ்வளவு பெரிய துணிவே வருது அப்படிங்கிறாங்க. இப்போ அதுக்கு அருகாமையில வந்து ஒரு உரிமம் இல்லாம ஒரு பார் இயங்கி அதை நாம் தமிழர் கட்சி சேர்ந்த நமது உறவுகள் வந்து அடிச்சு உடைச்சாங்க. இதுல தமிழ்நாடு முழுக்க வரலாற்றுல இல்லாத அளவுக்கு போதைப் பொருட்களின் மிதமிஞ்சிய புழக்கம். நம்ம மதுபான கடையை மூட சொல்லி வந்து போராடி கொண்டு வந்தோம். அந்த போராட்ட காலத்துல சசி பெருமாளுங்கிற ஒரு காந்தியவாதி இறந்து போனாரு, நமக்கு தெரியும். ஆனா மதுபான கடையை மூட சொல்லி போராடிய காலம் போய் இப்ப தமிழ்நாடு முழுக்க கஞ்சா இருக்குது. அதிமுக ஆட்சி காலத்துல சட்டசபைக்குள்ள ஐயா ஸ்டாலின் வந்து குட்காவோட போனார். போய் காவல்துறை அதிகாரி ராஜேந்திரன், அமைச்சர் விஜயபாஸ்கர் தான் வந்து இந்த குட்கா விநியோகத்துக்கு காரணம், எதுக்காக எடுத்து வந்தீங்க, சட்டசபைக்குள்ள வந்து குட்கா எடுத்து வரலாமான்னு கேட்கிறப்ப அவர் சொன்னாரு, எளிதா கிடைக்குது, அதை சொல்றதுக்காக தான் நான் எடுத்து வந்தேங்கிறாரு. இப்ப கஞ்சாவோட சட்டசபைக்குள்ள போலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க தலைநகர் தொடங்கி கடைக்கோடி கிராமம் வரைக்கும் கஞ்சா, அபின் போன்ற பொருட்களின் புழக்கம் வந்து சர்வ சாதாரணமா இருக்குது. பள்ளி கல்லூரி அருகாமையில வந்து விநியோகம் நடக்குது. இந்த இடத்துல இந்த கஞ்சா விநியோகம் நடக்குது அப்படின்னு காவல்துறைக்கு தகவல் சொன்னா, காவல்துறை சம்பந்தப்பட்ட அந்த கஞ்சா வியாபாரிக்கு தகவல் சொல்லி, கஞ்சா வியாபாரி தகவல் சொன்ன அந்த சாதாரண சாமானியனை வந்து அடிச்சு உதைக்கிறான்.
நன்றி
இங்க மயிலாடுதுறை பக்கம் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுது, கள்ளச்சாராயம் விற்கப்படுதுன்னு தகவல் சொன்ன ரெண்டு இளைஞர்களை அந்த கள்ள அந்த கள்ளச்சாராய வியாபாரி சிறைக்கு போயிட்டு வெளில வந்து ரெண்டு மூணு மணி நேரத்திலேயே குத்தி கொண்டுட்டேன். சர்வ சாதாரணமா நடக்குது. அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடுறாங்களா, அவங்க உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு. கஞ்சா வியாபாரம் நடக்குது, கஞ்சா வர்த்தகம் நடக்குதுன்னு அதுக்கு எதிராக வந்து தகவல் சொல்றாங்களா, அவங்க உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு. அப்ப திமுகவோட ஆட்சிங்கிறது சமூக விரோதிகள் புழங்கக்கூடிய, சமூக விரோதிகள் வந்து சுதந்திரமா உழவக்கூடிய ஆட்சியா இருக்கக்கூடிய இது மண்ணின் மக்களுக்கான பாதுகாப்பான ஆட்சியா இல்ல. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மிக மோசமான நிலைமையில தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சு போய் நிக்குது.
நன்றி நன்றி
நாங்க தான் பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், நாங்க விடியல் பயணம் மேற்கொள்ள வழிவகை செஞ்சோங்கிறாங்க. ஆனா பெண்கள் வந்து இந்த ஆட்சியில சுதந்திரமாவே உழவ முடியலங்கிறது வந்து இது ஒட்டுமொத்த சமூகத்துக்குமான இந்த ஆட்சிக்குமான தலைகுனிவு, அவமானம். ஐயா ஸ்டாலின் தான் சொல்றாங்க தலைகுனிவை விட மாட்டோங்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு பதினெட்டு பதினேழு வயசு ஒரு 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 மாணவி வந்து வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்கன்னா இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான தலைகுனிவு இல்லையா? அப்ப அதுக்கு என்ன சொல்ல போறாங்க? அப்ப முழுக்க முழுக்க இந்த ஆட்சி வந்து தறிகெட்டு போய் நிக்குது என்பதற்கான சான்று இது போன்ற சம்பவங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
நன்றி நன்றி
அதனால இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துவதுதான் மக்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வா இருக்க முடியும்.
நன்றி நன்றி கார்த்திக், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு அதிமுகவுடைய மாணவரணி செயலாளர் சிங்கை ராமச்சந்திரன் இணைந்திருக்கிறார். ராமச்சந்திரன், இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல பாதுகாப்பான ஒரு நகரமாக இருந்த கோவையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்கு, யார் பொறுப்பு இதற்கு?
சார், இப்போ இந்த ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு அப்படின்னா நீங்க வந்து திமுக காரங்க நாங்க பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? பட் அதுக்கும் அரசாங்கம் தான் பொறுப்பு. பட் நீங்க இதை பாத்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தொடர்ந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கறது வந்துட்டு இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா அண்ணா பல்கலைக்கழக சம்பந்தமா சம்பவம் மாதிரி மோசமான சம்பவம் நடக்கவே இல்லை. ஏன்னா அந்த குற்றவாளி ஞானசேகரனை முதல் நாளே கைது செய்யப்பட்டு அன்றே விடுவிக்கப்படுறாரு. அவர் குற்றவாளின்னு தெரிஞ்சும் மாணவர்கள் போராட்டம் நடத்தி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் குரல் எடுத்து போராட்டம் நடத்தினதுக்கு அப்புறமா தான் பண்றாங்க. அப்படி இருந்தும் காவல்துறை சொன்ன விவரங்களும் அமைச்சர் சொன்ன விவரங்களும் சிசிடிவி அதுக்கப்புறம் வந்த விவரங்களும் ஏராளமான முரண்கள் இருக்கு. என்னோட கேள்வி என்னன்னா, யூபியில ஏதாவது நடந்தா உடனடியா ட்வீட் போடுற ஸ்டாலின் இங்க அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு என்ன பண்ணாருங்கிறது ஒரு கேள்வி. அதே டெல்லி பல்கலைக்கழகத்துல நடந்த போராட்டத்துக்கு நேர்ல சென்று உதயநிதி வந்து பண்ணாரு. ஆனா அண்ணா பல்கலை பல்கலைக்கழக போராட்டத்துக்கு ஒண்ணும் வெளியே வரல. பெண்ணிய போராளியான கனிமொழி அவர்களும் கூட தான் பாத்தீங்கன்னா வெளியே வரல. அவங்க கட்சியை சேர்ந்த அமைச்சர் மா சுப்பிரமணியம் கூட போட்டு இருந்து வெளியே. இது முதல் சம்பவம். இன்னொரு எடுத்துக்காட்டு எடுத்துட்டீங்கன்னா, நம்ம அண்ணா நகர்ல பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகும் போது காவல்துறையை முறையா விசாரிக்க விடவில்லை அப்படிங்கிறாங்க. உடனே சம்பந்தப்பட்ட ஒரு அதிமுக சேர்ந்தவர்னு ஒண்ணு சொன்னாங்க. அதிமுக சேர்ந்தா என்ன நடவடிக்கை திமுக ஆட்சி தான் நடக்குது, எடுக்க வேண்டியதானே? இல்ல, உயர் நீதிமன்றமே தாமா முன் வந்து இந்த வழக்கை விசாரித்த போது திமுக என்ன சொல்லுது, சிபிஐ விசாரணை எதிர்த்து வாதாடும். தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தா என்ன, சிபிஐ இருந்தா எஸ்ஐடி இருந்தா விசாரிக்க வேண்டியது தானே, அது விடுங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இசிஆர் சம்பவம், அண்ணா பல்கலைக்கழகம் முடிஞ்சு சில நாட்களிலேயே இசிஆர்ல கார்ல பெண்கள் போறாங்க, திமுக கொடி கட்டிட்டு நம்ம எல்லாருமே பார்த்தோம். படங்கள்ல தான் அப்படி காட்சிகள் பார்க்க முடியும். போய் ஆவேசத்தோட துரத்தி அச்சுறுத்த வீடியோ பார்த்தோம். அதை எதிர்த்து இளைஞர்கள் வீடியோ போட்ட இளைஞர்களை அரெஸ்ட் பண்ணாங்க, முடக்கினாங்க. ஆனா அவங்களை அரெஸ்ட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் விழுப்புரம் கிட்ட கார்ல பெண்களுடன் குடும்பத்தோட செஞ்சவங்களை கஞ்சா போதையோட இளைஞர்கள் ஆயுதங்களோட தொடர்ந்து ஓடி போய் வெட்டுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இது இது வெளியே நடந்தா கூட பரவாயில்ல, ஆதிதிராவிட நல விடுதியில தங்கி இருந்த ஒரு பன்னெண்டு வயது சிறுமியை காலை உடைச்சு பாலியல் வன்முறை பண்ணியிருக்காங்க. இது வந்து நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி முடியுமா ரெண்டாயிரத்தி இருபதுல பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பது இருந்த கிரைம் இப்ப திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுக்கா உயர்ந்திருக்கு. சோ தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு murder with gang rape gang rape அந்த மாதிரி வந்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த அதுல போட்டிருக்க வார்த்தையை அப்படியே நான் சொல்றேன். அந்த டேட்டா தரவுகள் வந்து மூணா இருந்தது, இருபத்தி மூணுல ஒன்பதா அதிகமாயிருக்கு. சோ இது எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு யாரு பொறுப்புங்கிறதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. நான் சொன்ன எல்லா டீடைல்ஸுமே பதில் சொல்லிடும். ஒரே ஒரு பொறுப்பு திமுக அரசாங்கம் மட்டுமே பொறுப்பு. ஏன்னா தொடர்ந்து வெளியில ரோட்ல போனா பிரச்சனை, கார்ல போனா பிரச்சனை, கல்லூரியில படிச்சா பிரச்சனை, தங்கும் விடுதியில இருந்தா பிரச்சனை, என்ன பண்ணாலும் பிரச்சனை அப்படின்னா அப்ப திமுக என்னதான் பண்ணுது?
ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் முதலமைச்சருடைய தொகுதியில கொளத்தூர்ல கடந்த சில நாட்களுக்கு முன்பு குற்ற வழக்கில் கைதாகி பிணையில் வந்த வந்தவர்கள் போதையில மக்களை விரட்டி விரட்டி வெட்டின காட்சியை பார்க்க முடிகிறது.
எல்லாரையும் வேண்டியதுதான் அதுதான்.
இப்போ கோயம்புத்தூர்லையும் ஏற்கனவே கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் தான் இப்போ மீண்டும் சுட்டு பிடிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கேள்வி தான் நான் கேட்கறேங்க. இல்ல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்ன கேள்வினா, முன்னாடி நடந்த
அதே போலதான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த கொடூரத்தினுடைய குற்றவாளியும் பல்வேறு வழக்குகளை தொடர்புடையவன்னு சொல்றாங்க. அப்ப வழக்குகளை தொடர்புடையவங்க மீண்டும் மீண்டும் குற்றங்களை செய்வதற்கான காரணம் என்ன? போதைப்பொருள் புழக்கம் தான் இதுக்கெல்லாம் ஒரு காரணம்னு சொல்றாங்களே, அது சரியா?
இல்லைங்க, இப்ப என்ன சொல்றேன்னா, போதைப் பொருள் புழக்கம் தான் பிரதான காரணம். ஒரு மனிதன் மனிதத்தன்மையை இழந்து தாய்க்கும் தாரத்திற்கும் தங்கைக்குமே வித்தியாசம் தெரியாத அளவு சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமா புழக்கத்தில் இருக்கு. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, வருமுன் காட்போங்கிறதா முக்கியம். உங்களுக்கு ஒரு தலைவலி வருதுன்னா ஒரு டோலோ சிக்ஸ் பிப்டி போடுறீங்க, வந்துருச்சு வலிக்குதுன்னு. இல்ல சில டைம் வரக்கூடாதுன்னு வராம பாத்துக்கிறீங்க. முதல் சம்பவத்திலிருந்து இத்தனை இந்த சம்பவம் வரைக்கும் இத்தனை சம்பவங்கள் நான் கோடிட்டு காட்டினேனே, முதல் சம்பவத்திலிருந்து இப்ப சம்பவம் இப்ப நடந்த சம்பவத்து வரைக்கும் அரசாங்கம் இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு என்ன பாலிசியை வகுத்திருக்கு, இதுக்கு பட்ஜெட்ல என்ன பட்ஜெட் அலோகேட் பண்ணிருக்கு அந்த பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக, ஏதாவது ஒண்ணு ஆக்கப்பூர்வமா தடுக்கிறதுக்காகன்னு சும்மா விளம்பரம் பிரஸ் மீட்டு போட்டோ ஷூட்டை தாண்டி ஆக்கப்பூர்வமா இனிமேல் இது ஒரு பெண் குழந்தைக்கு தமிழ்நாட்டுல நடக்காதுங்கிறதுக்கு என்ன சட்டப்பூர்வமா என்ன பண்ணி அதுக்கு பட்ஜெட் அலோகேட் பண்ணி என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் பண்ணல. அப்ப எப்படி இதெல்லாம் தீரும்?
நன்றி
அது எப்படி இப்போ நான் வந்து ஒரு அதிமுக காரனா திமுக குறை சொல்லன்னு சொன்னா, அது எப்படி அதிமுக ஆட்சியில் இருக்க தரவுகள் எல்லாம் குறைவா இருக்கு, இந்த மாதிரி நடந்த தவறுகள் திமுக ஆட்சியில் அதிகமா இருக்கு. இது நான் சொல்ல, இது கவர்மெண்டோட ரிப்போர்ட். அப்ப நான் சொல்ல, கவர்மெண்டே சொல்லுது இதுதான் அவங்க சரியா கையாளல. இதுக்கு மேல நான் என்ன சொல்றது எனக்கு தெரியல.
நன்றி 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 ராமச்சந்திரன், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.